விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இப்பொழுது குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பெற்றோர்கள் இந்த நீண்ட இடைவேளை இந்த சுற்றுலாக்களின் போது கடையில வழங்கப்பட்ட உணவு, கடையில வேண்டி உணவுகளை எல்லாம் வீட்டுல தயாரிக்காம தானே வழங்கியிருப்பாங்க.
ம் ம்
அதனால நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்காங்களாம். அதிகமான சிறுவர்கள் இப்பொழுது கொழும்பு லேடி ரிச்வே சீமாட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. வாந்தி, வயிற்றோட்டம் இவ்வாறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
நவா உம் ஆரோக்கியம் இல்லை தானே?
உண்மையில அந்த கடையில வாங்கி சாப்பிடுற உணவுகள் விஷயத்துல கூடுதல் கவனம். ம் சமைக்கிற சமையல் எல்லாம் வீட்டுல நாங்க சமைக்கிற மாதிரி இருக்குமா என்ன?
ம் ம் ம்
என்னதான் இருந்தாலும் அப்படி இருக்குமா? உப்பு கொஞ்சம் குறைவா இருந்தாலும், டேஸ்ட் கொஞ்சம் குறைவா இருந்தாலும் என்ன,
ம் அது சொல்லுவாங்க, சொதியும் சோறும் சாப்பிட்டாலே போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ம்
அந்த மாதிரி வீட்டுணவு வீட்டுணவு தான், கடை உணவு கடை உணவு தான். அதுலயும் நீங்கள் கடையில சாப்பிட்றதுன்னா சரியான இடம் எது அப்படின்றத நீங்கள் தெரிவு செய்து சாப்பிட வேண்டும். என்ன, அதை விட்டுட்டு கண்ட கண்ட இடங்கள்ல சாப்பிட்டாலும் பிரச்சனைகள் அதிகமாயிடும்.
ம்
மற்றது இப்ப நிறைய இடங்கள்ல மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு அலைய வலிக்கிட்டுட்டாங்க.
ம் அந்த இதுவும் அச்சத்திலையும் இருக்கிறாங்க நிறைய பேர். கொரோனா அதிகமாக பரவுது இப்படி என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
எங்கட உலக வர்த்தக மையத்திலையும் பணிபுரியும் நிறைய பேர் முகக்கவசங்களோட வராங்க இல்லையா?
ஏனென்றால் பாதுகாப்பு பாதுகாப்பை காரணம் காட்டி.
பாதுகாப்பு கண்டிப்பா.
ஆகவே இப்படியாக நாங்கள் மிகவும் அதிகமாக பாதுகாப்பு சம்பந்தமாக சிந்திக்க வேண்டும். எங்களுடைய உடல் பாதுகாப்பு, அதே போன்று இவ்வாறான கிருமிகள் தொற்றிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதாக நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் தேவையில்லாத சிக்கல்கள் ஏற்பட்டு விடும்.
ம்
சரி, இப்ப நாங்கள் உலகத்துல நிறைய சவால்களை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கணும் போலதான் தெரியுது. என்னென்னா உலக நாடுகளுக்குள்ள யுத்தம் ஏற்படுகிறது, ஒவ்வொரு நாடும் அடிபட உம் உலக மகா யுத்தம் திரும்ப மூன்றாம் உலக மகா யுத்தம் ஏற்பட்டு விடுமோ அப்படின்ற அளவுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிற சூழல் இன்றைக்கு உலக அளவில் ஏற்பட்டிருக்கிறது.
ம் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தொற்றிக் கொள்வதை காணக்கூடியதாக இருக்கிறது என்ன?
இதுதான் உண்மை நிலைமை.
ம் ம்
அப்ப இப்படி இருக்கும்போது நாங்கள் சின்ன சின்ன விஷயங்களை வந்து பெருசாகி கொண்டு வீட்டுல சண்டை பிடிச்சு கொண்டு, பக்கத்து வீட்டாக்களோட சண்டை பிடிச்சு கொண்டு, மேல் வீடு கீழ் வீடு முன் வீடு எல்லாரோடையும் சண்டை பிடிச்சு கொண்டு சமாதானமா இல்லாம இருக்கிறத விட்டுட்டு சந்தோஷமா இருங்க.
ம் ம்
என்ன, இதைத்தான் நாங்கள் ஆலோசனை சொல்ல வேண்டியிருக்கு. மற்றது இன்னொன்று, சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வர்றாங்க நிறைய பேர். நேற்று நாங்கள் சொல்லியிருந்தோம் அதை பற்றி, அந்த கொத்துரொட்டி பிரச்சனை பற்றி எல்லாம்.
ம் அவரை வந்து பிணையில விடுவிச்சுட்டாங்க. ஆக சும்மா விடையில.
உம் அதாவது எச்சரிக்கையோடு அபராதம். அது தவிர என்னென்றால் இன்னொன்று, இது போன்ற வேலைகளில் ஈடுபடுகின்றவர்கள் நாசகார வேலைகளாகவே இவை மதிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அப்படியானவர்கள் கைது செய்யப்படுவார்கள், அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள், நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுவார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா. கொஞ்சம் காலங்களா பாத்தீங்கன்னு சொன்னா கனடா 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 நம்ம நாட்டுல இருந்து நிறைய பேர் போனாங்க.
ம்
இப்ப போனவர்கள் வாராங்க திடீரென்று.
ம்
உம் நண்பர்கள் கூட சொன்னாங்க, அவன் போனான் குடும்பத்தோட வந்துட்டான் திடீரென்று அப்படின்னு சொல்லி.
அதுதானே அதுதானே.
என்னன்னு சொன்னா அங்க ஒரு சூழ்நிலை, வேலை இழக்கும்.
ம்
கனடாவில் எதிர்வரும் நான்கு ஆண்டு கால பகுதியில் பாத்தீங்கன்னு சொன்னா சுமார் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட அரச ஊழியர்கள் பணிகளை இழக்க நேரிடும் என்று சொல்லி தகவல் வெளியா இருக்கு பாருங்க. அந்த நாட்டு அரசாங்க பணிபுரிகிறவர்களுக்கே இந்த நிலை என்று சொன்னார்.
ம்
அப்ப இங்கிருந்து சுற்றுலா விசாவில் போயிட்டு ம் தங்கியிருந்து அதுக்கப்புறம் விசாவுக்கு விண்ணப்பித்து வேலைக்கு போறதெல்லாம் சாத்தியப்படுமா?
ம் சொந்த நாட்டுக்காரர்களுக்கு கஷ்டம் வேண்டா, அவர்கள் இஷ்டப்படுவார்களா வெளிநாட்டுக்காரர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறதுக்கு?
ம்
அதனாலதான் ஆட்குறைப்பு நடவடிக்கைகளை கனடா ஆரம்பிக்கிறது.
ம் செலவுகளை குறைக்கும் நோக்கில தான் இவ்வாறு ஆட்குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
ஆக நம்மவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்காங்க நிறைய பேர். என்ன செய்யறது, விட்ட மாட்ட வந்தே திருவோடும்.
விடமாட்டோம், வந்தே தீர்வோம், போயே தீர்வோம்.
கொஞ்ச நாளா அது ஒரு ஃபீவர் மாதிரியே இருந்தது, பயங்கரமா தொற்றி கொண்டது என்ன.
ம் ம்.
சரி, இது இப்படி இருக்க.